கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் முதல் பாசுரம் வெண்ணெய் அழைந்த குடுங்கும் பாசுரத்தில் திருமேனி அழுக்கா இருக்கு அந்த வெண்ணையும் புழுதியும் படிஞ்சிருக்கு அது நீங்குவதற்காக நீராடவா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் இரண்டாம் பாசுரத்தில் கண்ணுக்குட்டியோட காதல கொண்டு போய் கட்டெரும்ப விடாத அப்புறம் பசுமாடும் பால் கறக்காது உனக்கு வெண்ணையும் கிடைக்காது சாப்பாடே இல்லாம போயிடும் ஒழுங்கா குளிக்க வாரணா அப்பவும் வரமாட்டேன்ட்டான் மூணாம் பாசுரத்துல பேச்சி முளை உண்ண கண்டு பின்னையும் நில்லாத நெஞ்சம்னு தன் அன்பை சொல்லி இந்த அன்புக்காகவாவது வான்னு சொன்னா அதுக்கும் அசையறதா தெரியல அதனால நாம் போன பகுதியில் அனுபவித்த நான்காவது பாசுரத்துல கண்ணே மணியேன்னு கிருஷ்ணனை கொஞ்சி எனக்கு நீ எவ்வளோ உபகாரம் எல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு கொஞ்சி பார்த்தா கண்ணே மணியேன்னு கொண்டாடி பார்த்தா அதுக்கும் வரதா தெரியல இப்போ அஞ்சாவது பாசரம் என்ன பண்ணால் வருவான் அழுக்கா இருக்குதுன்னு அட்வைஸ் பண்ணால் வரமாட்டேங்கிறான் கன்று கிட்ட போய் விஷமம் பண்ணாதேன்னு வார்னிங் எச்சரிக்கை கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறான் அன்பை சொன்னாலும் வரமாட்டேங்கிறான் கொஞ்சி கெஞ்சி பார்த்தாலும் வரமாட்டேங்கிறான் அடுத்து என்ன பண்ணலாம் கிளாசிக்கா குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவோன்னா நான் சொல்கிற பேச்சை கேட்டால் உனக்கு மிட்டாய் தருகிறேன்னு சொல்லுவான் இல்லையா இன்னைக்கு என்ன பாரு அழகா அஞ்சு நிமிஷம் உட்காந்தா உனக்கு ஒரு சாக்லேட் தரேன் ஃபைவ் ஸ்டார் தரேன் குழந்தைகளுக்கு சொல்றாளா இந்த மிட்டாய் தரேங்கிறத ஆரம்பிச்சு வச்சதே யசோதை தான் போல இருக்கு இப்ப பாசுரத்துல என்ன பண்றா கிருஷ்ணா உனக்கு பிடித்த தின்பண்டங்கள் சிற்றுண்டி டிஃபன் எல்லாம் தயாரிச்சு வச்சிருக்கேன் நீ மட்டும் குளிச்சுட்டேன்னா உனக்கு அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து எல்லாம் தயாரா இருக்கு சாப்பிடுறதுக்காக இந்த உணவு பண்டத்துக்காக குளிக்கவான்னு கண்ணனை அழைக்கப் போகிறாள் இப்ப நாமும் அப்படியே சேர்ந்து கொள்வோமா பெரியாழ்வார் திருமொழி ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி அஞ்சாவது பாசுரம் நம்ம ஊர் பெருமாள் நம்மாத்து பெருமாளையே குட்டி கண்ணனாக நாம் கண்ணெதிரில் காண்கிறோம் நாம் அத்தனை பேரும் பெரியாழ்வாருடைய அருளாலே யசோதையின் தன்மையை இப்போது அடைந்து விட்டோம் வாங்கோ தரேன்னு சொல்லியாவது கிருஷ்ணனை கூப்பிட்டு பார்ப்போம் திருமஞ்சனத்துக்கு குளிக்க வரானான்னு பார்த்துருவோமா ஐந்தாவது பாசுரம் கண்ணனை அழைக்க தயாராகுங்கள் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிள மென்முலையார்கள் சிறு பேசிச் சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரான் இங்கே வாராய் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி செப்பு பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் இங்கே வாராய் சொல்றா கிருஷ்ணா ஒழுங்கா நீ மட்டும் குளிக்க வந்தேன்னு வச்சுக்கோ உனக்கு எவ்வளவு தின்பண்டம் வச்சிருக்கேன் தெரியுமா மிட்டாய் தரேன் வாடா சாக்லேட் தரேன் சொல்றத செய் அந்த மாதிரி யசோதை சொல்றா உனக்கு என்னென்னலாம் எல்லாம் தயாரிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா நீ குளிச்ச உடனே உனக்கு என்னென்ன இருக்கு தெரியுமா அப்பம் கலந்த சிற்றுண்டி அப்பம் என்றால் நம்ம எல்லோருக்குமே தெரியும் அப்பம் கலந்த அப்படின்னா அந்த அப்பத்தோடு சேர்ந்த சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்கிறேன் உண்டினா உணவு சிற்றுண்டி அப்படின்னா லேசான உணவு ஸ்லைட் டிஃபன் சொல்றோம் இல்லையா அதனாலதான் டிஃபன் சாப்பிட்டா அதை சிற்றுண்டி உண்டேன் என்று சொல்வார்கள் உண்டினா உணவு சிற்றுண்டி என்றால் மிதமான உணவுன்னு அர்த்தம் அப்ப அப்பம் கலந்த சிற்றுண்டி அப்பம் தொட்டு சாப்பிட்றதுக்கு உனக்கு சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்கிறேன் அது மட்டுமா அக்காரம் பாலில் கலந்து அக்காரம் அப்படின்னா வெள்ளக்கட்டின்னு அர்த்தம் அக்காரம் பாலில் கலந்து அந்த வெள்ளக்கட்டியை பாலிலே கலந்து வைத்துள்ளேன் அப்ப நீ மட்டும் வந்தா உனக்கு சிற்றுண்டியும் தயாரா இருக்கு அத்தோடு சேர்த்து சாப்பிடுறதுக்கு பக்ஷணம் வேணுமா அப்பமும் தயாரா இருக்கு வெள்ளம் போட்ட பாலும் தயாராக இருக்கிறது அக்காரம் பாலில் கலந்து அக்காரத்தையும் பாலிலே கலந்து வைத்திருக்கிறேன் வெள்ளக்கட்டியோடு கூடிய பால் சிற்றுண்டி அப்பம் இது எல்லாம் உனக்கு தயாராக இருக்குன்னா கிருஷ்ணன் சொன்னான்மா அதெல்லாம் தயாராக இருந்து பிரச்சனை இல்லை எல்லாம் வெந்துடுத்தான்னு பாரு எல்லாம் சமையல் பண்ணி வெந்து எல்லா உணவும் தயாரானதுக்கு அப்புறம் வரேன் ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவா வீட்டுக்கு சாப்பிட வாங்கோன்னு கூப்பிடுவா நாமும் அவங்க வீட்டுக்கு போனால் ரொம்ப நேரம் நம்மள்ட்ட பேசிட்டு இருந்துட்டு தான் குக்கர் வைக்க போகிறேன்பா தான் குக்கரான்னா இல்ல உங்களுக்கு சுட சுட சமைச்சு போடணும்னு ஆசை அதனால உங்களை வந்து உட்கார வச்சு தான் குக்கரே வைக்க போறேன் தான் சமையலே ஆரம்பிக்க போறேன்னா எப்படி அதனால கிருஷ்ணன் சொன்னால் எனக்கு கொஞ்சம் விஷமெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு எல்லா விஷமத்தையும் பண்ணிட்டு வந்துடுறேன் நீ சமையல் பண்ணிட்டே இரு இந்த சிற்றுண்டி அப்பம் எல்லாம் தயாராகும் போது நான் சரியா வந்துருவேன்னா யசோதை சொன்னா இல்லப்பா எல்லாம் தயார் பண்ணியாச்சு அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் சொப்பட அப்படின்னா நன்றாகன்னு அர்த்தம் சொப்பட நன்றாகவே நான் யசோதையாகிய நான் சுட்டு வைத்தேன் சுட்டு வைத்தேன்னா சமைத்து வைத்தேன் தயாரித்து வைத்தேன் அர்த்தம் இப்போ வடை சொல்றதுன்னு சொல்றேன் இல்லையா வேடிக்கையை கூட வாயால வடை சுடுறதும்பாங்க அது போல சுடுதல் என்றால் சமைத்தல் பக்குவப்படுத்துதல்னு அர்த்தம் அப்ப சொப்படை நான் சுட்டு வைத்தேன் சொப்படை நான் நன்றாக அதாவது முழுமையா பக்குவம் ஆயிடுச்சு இந்த அறவேற்காடுன்னு எல்லாம் சொல்லுவோமே அப்படியெல்லாம் இல்லாம முழுமையாக வேகும்படி சொப்பட நன்றாக நான் சுட்டு வைத்தேன் அதை தயாரித்து சமைத்து வைத்து விட்டேன் அப்ப எல்லாம் தயாரா இருக்கு கிருஷ்ணா நீ கடகடன் வந்து குளிச்சுட்டேன்னா சூடா எல்லாம் சாப்பிடலாம் ஆனா நீ குளிக்கிறதுக்கு இப்படி தாமதப்படுத்தி எங்களையும் இழுத்துண்டு வீடியோ டியூரேஷனோ லாங்கா போகும்படி பண்ணிட்டேன்னா அப்புறம் எல்லாம் ஆறி போயிடும் சொன்னா புரிஞ்சுக்கோ கிருஷ்ணா சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி தின்னல் அப்படின்னா உண்ணுதல் திங்கிறதுன்னு நம்ம கலோக்கியெல்லாம் சொல்றோம் இல்லையா தின்னல் உறுதியேல் நீ தின்ன விரும்பினால் நீ இவற்றையெல்லாம் சாப்பிட விரும்பினால் நம்பி நம்பி அப்படின்னா குணங்கள் பூர்த்தியாக நிரம்ப பெற்றவன் அர்த்தம் அதான் நம்பிம்பா ஆனா இங்கே பாருங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணுறார் இங்கே நம்பி அப்படின்னா விஷமத்தனம் பூர்த்தியாக கொண்டவன் நம்பினா குணங்கள் பூர்த்தியானவன் ஓகே தான் எந்த குணம்னா விஷமத்துக்கான எல்லா குணங்களும் அவன்கிட்ட பூர்த்தியாக இருக்கு விஷமம் பண்ணுறதுக்கு என்னென்ன குணங்கள் வேண்டுமோ இந்த கள்ள பார்வை பார்க்கறது திருட்டுத்தனமாக ஓடுறது இந்த குணமெல்லாம் நான் பரிபூர்ணமாக இருக்குடா அவன்கிட்ட அதனால தின்னல் உறுதியில் நம்பி இப்படி விஷமம் பண்ணுறதுல கெட்டிக்காரனா பரிபூர்ணனா இருக்கிறாயே தின்னல் உறுதியல் நீ சாப்பிட விரும்பினா உடனே குளிக்க வந்துடும் வந்துட்டேன்னா சூட குளிச்ச உடனே சாப்பாடு அது பல பேருக்கு அந்த ஒரு மகிழ்ச்சியும்பா குளிச்சதும் உடனே பசிக்கும் அந்த பசிக்கு சாப்பிட்டா ஆனந்தம் என்று உண்ப உண்ணக்கூடியவர்கள் உண்டு நம்ம கிருஷ்ணன் அந்த மாதிரி ஆளு அதனால நம்பி ஏ விஷமக்காரா விஷமத்தில் பூர்த்தி கொண்டவனே உனக்காக அப்பம் கலந்த சிற்றுண்டி அப்பத்தோடு கூடிய டிஃபன் அக்காரம் பாலில் கலந்து வெள்ளை கட்டிய போட்டு சேர்த்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் எல்லாம் நன்றாக தயாரித்து வைத்து விட்டேன் தின்னல் உறுதியல் நம்பி சாப்பிடணுமா சாப்பிடணும்னு எண்ணம் இருந்தா வந்துருவா கிருஷ்ணன் சொன்னா அவ்வளவுதானே தோ வந்துடுறேன் சூடா இருக்குன்னா முதல்ல சாப்பிட்டுடுறேன் சாப்பிட்டுட்டு குளிச்சுக்கிறேன்னுட்டான் இவன்ட்ட யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா அவன் சொல்லிட்டான் சூடா இருக்கும் இல்லையோ எனக்கும் சூடா தான் பிடிக்கும் அம்மா நீயே சொல்ற தாமதமானா ஆறி போகும்னு நான் தாமதப்படுத்தினா தான் ஆறி போகுமா குளிக்கிறதுக்கு தாமதமானாலும் ஆறித்தானே போகும் அதுக்கு யார் தாமதப்படுத்துறான்னு பொருளுக்கு தெரியுமா காலமானால் ஆறத்தான் செய்யும் அதனால சாப்பிட்டுட்டு வேணா பார்த்தா சாப்பிட்டுட்டு உன்னை கிண்டல் பண்ணுவாடா யார் கிண்டல் பண்ணுவா தெரியுமா செப்பிள மென்முலையார்கள் பாட்டுல அடுத்த அடி பெண்கள்லாம் உன்னை ஏளனம் பண்ணுவா எப்படிப்பட்ட பெண்கள் செப்பு இள மென்முலையார்கள் முளை என்பது மார்பகத்தை குறிக்கிறது அவளுக்கு எப்படி இருக்கான் செப்பு தங்கக் குடம் போன்ற இள இளமையான மென் மென்மையான அப்படிப்பட்ட உடலமைப்பை கொண்ட பெண்கள் தங்கக்கூடம் போன்ற இளமையான மென்மையான உடலமைப்பு கொண்ட பெண்கள்லாம் இருக்காளே அந்த பெண்கள்லாம் சிரிப்பர் கிண்டல் பண்ணுவாடா இந்த வார்த்தையை எவ்வளவு அழகாக கட்டமைத்திருக்கிறார் பாருங்க பெரியாழ்வார் சிறுனா சிறுமைப்படுத்தின்னு அர்த்தம் உன் அதாவது ரொம்ப கேவலமா என்னடா எல்லாரும் குளிச்சுட்டு தானே சாப்பிடணும் இவன் சாப்பிட்டுட்டு குளிக்கிறானேன்னு சிறு உன்னை சிறுமைப்படுத்தி புறம் பேசி அங்கேயும் நேரா பேச மாட்டாளாம் இந்த இடத்துல புறம்னா நாம இல்லாத இடத்துலன்னு அர்த்தம் எப்போதுமே இந்த வம்பு பேசுற வாழ்க்குன்னு ஒரு குவாலிட்டி உண்டு நமக்கு நேரம் பார்த்தா ஆஹா ஓஹோ சார் உங்களை போல உண்டா நீங்க ரொம்ப நல்ல வரும்பா நம்ம இல்லாத இடத்துல புறம் பேசி இத மனவாள மாமுனிகள் ரசிச்சு வியாக்கியானம் பண்ணி காட்டுறார் இந்த சிறு சிறுமைப்படுத்தி பேசுறவா யாரும் நம்ம கண்ணெதிரே பேச மாட்டாளாம் அதான் ஒரு புதுக்கவிஞர் கூட அழகா சொன்னார் முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும் முகத்துதி பேசும் வளையும் குழையும் காரியமானதும் மாறும் ஏன் இன்னைக்கு சோசியல் மீடியால கூட நிறைய பேர் பாக்குறோம் பாருங்க நம்ம நேர்ல பார்க்கும் போது அவ்வளவு நல்லா பேசுவா சோசியல் மீடியால முகம் தெரியாதுங்கிற தைரியத்துல தான் கமெண்ட் போடுறாங்கிறது வெளியில தெரியாதுங்கிற தைரியத்துல சோசியல் மீடியா கமெண்ட்ல நம்மளை திட்டுவா நேர்ல பார்க்கும்போது ஆஹா ஓஹோ உங்களை போல உண்டான புகழ்வார்கள் அப்போ இவர்களுடைய குணமே என்னன்னா சிறு சிறுமைப்படுத்தி பேசுறவாழ்னா புறம் பேசி கிருஷ்ணா கிட்டக்க வரும்போது ஆஹா நீ குடிக்காம இருந்தா கூட அழகா இருக்கியே அப்படின்னு இங்கே சொல்லுவாடா ஆனால் புறம் பேசி புறம் வெளியில் புறம்பாக வேறொரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீ இல்லாத இடத்துல அங்கே என்ன தெரியுமா சொல்லுவா ச்சே இந்த யசோதை என்ன இப்படி குழந்தையை வளர்த்து வச்சிருக்கா சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிக்கிறேங்கிறது இப்படி பேசி சிரிப்பர் இதில் வாழ்க்க ஒரு அற்பமான ஆனந்தம் அவா சிரிப்பா இப்படிப்பட்ட தாழ்ந்த மனநிலை கொண்டவர்களை சந்தோஷப்படுத்தணும்னு நமக்கு என்ன கடமையா நமக்கு ஏதாவது வேண்டுதலா அவடையண்டா சிரிக்க வைக்கணும் அவ ஏன் உன்னை ஏளனம் பண்ணணும் அதுக்காகத்தான் சொல்கிறேன் கிருஷ்ணா நீ நீராடவா இந்த செப்பிழ மென்முலையார்கள் தங்கக்கூடம் போன்ற இளமையான மென்மையான அந்த உடல் அமைப்பு கொண்ட பெண்கள்லாம் சிறு சிறுமைப்படுத்தி புறம் பேசி இன்னொரு இடத்துல போய் உன்னை தப்பா பேசி சிரிப்பர் அவா ஏளனம் பண்ணுவா பரிகாசம் பண்ணுவா வேண்டாண்டா அவா பரிகாசமே பண்ண முடியாதபடி சொப்பட நீராட வேண்டும் ஏற்கனவே சொப்பட நான் சுட்டு வைத்தேன்னு பார்த்தோம் இல்லையா சொப்படனா நன்றாகன்னு அர்த்தம் அதே பொருள் தான் நீ எப்படி நீராடணும்னா சொப்பட நான் எப்படி உணவை நன்றாக பக்குவப்படுத்தினேனோ அதே போல நீயும் சொப்பட நீராட வேண்டும் நன்றாக நீராடணும் எவ்வளவு நன்றாக நீராடணும்னா இந்த வம்பு பேசுறவ அத்தனை பேரும் வாயடைத்து போகும்படி அப்பா கிருஷ்ணா என்னப்பா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வந்துட்டான் இவ்வளவு நன்னா குளிச்சுட்டானா அத்தனை பேரும் மூக்கு மேல் விரல் வைக்கும்படி சொப்பட நீராட வேண்டும் இனி யாருமே கிருஷ்ணன் குளிக்க மாட்டான்னு உன்னை கிண்டல் பண்ண முடியாதபடி சொப்பட நீராட வேண்டும் நன்றாக நீ நீராட வேண்டும் கிருஷ்ணன் பார்த்தான் இதுக்கெல்லாம் போய் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதமா ஊர்ல இருக்கானா அவ நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு இருப்பா அதெல்லாம் கண்டுக்காதேன்னா யசோதை சொன்னா அவளை விட்டுடுறா நீ குளிக்கணும்னு எனக்கு ஆசைடா ஏற்கனவே நாலு பாட்டா கெஞ்சின்னு இருக்கேன் இது அஞ்சாவது பாசுரம் கொஞ்சம் நீராடவா சோத்தம் சோத்தம் அப்படின்னா அஞ்சலின்னு அர்த்தம் நம்ம பெருமாளை நோக்கி கை கூப்புறோம் இல்லையா இரு கைகளையும் பகவானை நோக்கி கூப்பக்கூடிய இந்த முதிரைக்கு அஞ்சலி முதிரைன்னு சம்ஸ்கிருதத்துல பேரு ஏன்னா சம்ஸ்கிருதத்துல ஆ என்றால் பெருமாள்னு அர்த்தம் ஜலி அப்படின்னா அந்த பெருமாளை ஜலம் போல் உருக வைப்பதுன்னு அர்த்தம் அஞ்சலினா இந்த முத்திரையை பார்த்தா ஆ என்று அழைக்கப்படும் பெருமாளே ஜலம் போல உருகி போயிடுவாராம் அச்சுச்சோ என்ன நோக்கி கை கூப்பினியா வாடா குழந்தை உனக்கு நான் என்ன தரணும்னு சொல்லி கொடுத்துட்றேன்னு அனுகிரகம் பண்ணுவாராம் ஆ என்னும் பெருமாளை ஜலம் போல் உருகச் செய்வதால் அஞ்சலி என்று இந்த முதிரைக்கு பேர் ஆனா அந்த அஞ்சலிங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை அஞ்சலிக்கு தமிழாக்கம் என்னன்னா சோத்தம் சோத்தம் அப்படின்னா கை கூப்புதல்ன்னு அர்த்தம் அதனால கிருஷ்ணனை பார்த்து யசோதை சொல்றாளாம் கடைசியா நான் பிரம்மாஸ்திரம் தான்டா போட்டாகணும் உனக்கு இவ்வளவு தயாரிச்சு வச்சேன்னா அதுக்கே வரமாட்டேங்கிறியே சோத்தம் அஞ்சலி முதிரையை காட்டிவிட்டேன் உனக்கு ஒரு கும்பிடு கை கூப்புகிறேன் பிரான் பிரான் என்றால் பேருதவி புரிபவன் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கேன் எங்களுக்கு கொஞ்சம் இந்த உதவி பிரான் இங்கே வாராய் இங்கே வாடா கொஞ்சம் நீராடுவதற்கு வா என்று கண்ணனை அழைக்கிறாள் யசோதை அதுதான் இந்த பாசுரம் ஆக உனக்கான தின்பண்டங்கள் எல்லாம் தயாரா இருக்கு சாக்லேட் கொடுத்து குழந்தைய கூப்பிடுற மாதிரி அப்பம் கலந்த சிற்றுண்டி இருக்கிறது பாலிலே அக்காரம் வெள்ளை கட்டி கலந்து இருக்கிறேன் எல்லாத்தையும் நன்றாக நான் சுட்டு விட்டேன் நன்றாக தயாரித்து விட்டேன் அதனால எல்லாம் தயாரானப்புறம் வரணும்னு நீ ஆர்கியூ பண்ணாத தின்னல் உறுதியில் நம்பி உனக்கு சாப்பிடணும்னு என்ன இருக்குன்னா கடகடன் குளிச்சுட்டு வந்து சாப்பிடு அதுக்காக குடிக்காம சாப்பிடுறேன்னு நீ வந்தேன்னா பெண்கள்லாம் உன்னை சிறுமைப்படுத்தி வேற இடத்துல போய் இருப்பா வேண்டாம் அவா கிண்டல் பண்ண முடியாதபடி நன்றாக நீ நீராட வேண்டும் சோத்தம் உன்னை நோக்கி கை கூப்புகிறேன் கொஞ்சம் இங்க வாடா அதுதான் இந்த பாசுரம் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியில் நம்பி செப்பிழ மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரானிங்கே வாராய் என்று அழைக்கிறாள் யசோதை அப்படியே ஆங்கில வடிவம் ஐ ஹாவ் ப்ரிப்பேர்டு ஸ்வீட் கேக் அண்ட் jaggery வித் மில்க் அண்ட் டிஃபன் ஃபார் யூ இஃப் யூ வாண்ட் டு eat கம் அண்ட் டேக் பாத் அதர்வைஸ் த விமன் ஃபோக் வில் மேக் ஃபன் ஆஃப் யூ டு அவாய்ட் தட் ஐ ஒர்ஷிப் யூ please கம் அண்ட் டேக் பாத் என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள் இப்பவும் வரமாட்டார் ஏன்னு யோசிச்சா யசோதை நிறைய தின்பண்டங்கள்னு லிஸ்ட் கொடுத்துட்டா கிருஷ்ணனுடைய சிந்தனை அந்த தின்பண்டங்களில் அப்படியே ஒன்னொன்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருமா அதனால யசோதை பார்த்தா இத்தனையும் சொல்லக்கூடாது கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஒரே ஒரு பொருளை மட்டும் சொல்லுவோம் அதை சொன்னால் வந்துருவான்னு ஒரு பொருளை போகிறாள் அது என்ன பொருள் அடுத்த பாசுரத்தின் பொருளிலே அதை காண்போம் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து நான் சுட்டு வைத்தேன் தின்னலுதியே நம்பி அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து நான் சுட்டு வைத்தேன் ിയേ നമ്പിപ്പിള മെൻമുലയ സിപുറം പേശി ചരിപ്പൊപ്പട നീരാടോത്തേ വരാ മെൻമുലയ സിപുറം പേശി ചരിപ്പൊപ്പട നീരാട